ஸ்ரீ குருப்யோ நமஹ. Balaji Pathivugal யூடியூப் சேனலுக்கு உங்களை அனைவரையும் அன்புடன் வரவேற்கும் பாலாஜி சாஸ்திரிகள். ஸ்ரீமன் Narayaneeyam தசகம் 81. காளிந்தீ ஆதிபரிக்கிரகः பாரிஜாதஹரணம் ச. ஸ்னிக்தாம் முக்தாம் சததமபி தாம் லாலயன் சத்யபாமாம் யாதோ பூயः சக கலு தயா யாஜ்ஞசேனீ விவாகம். பார்த்தப்ரீத்யை புனரபி மனகாஸ்திதோ ஹஸ்திபுர்யாம் சக்ரப்ரஸ்தம் புரமபி விபோ சம்விதாயா கதோ பூஹ. ஹரே கிருஷ்ணா. மிகவும் அன்பும் அழகும் கொண்ட சத்யபாமாவை நீ எப்பொழுதும் இன்புறச் செய்திருந்தாய். அதன் பிறகு அவளோடு திரௌபதியின் திருமணத்திற்கு ஒன்றாக சென்றாய். பாண்டவர்களின் விருப்பத்திற்கிணங்க மேலும் சில நாட்கள் அஸ்தினாபுரத்தில் தங்கியிருந்து அதன் பின்பு இந்திரபிரஸ்தம் எனும் நகரத்தையும் பாண்டவர்களுக்காக நிர்மாணம் செய்து கொடுத்துவிட்டு திரும்பி வந்தாய் கிருஷ்ணா. பத்ராம் பத்ராம் பவதவரஜாம் கௌரவேனார்த்தியமானாம் த்வத்வாச்சா தாமஹிருதகுஹனாமஸ்கரீ சக்ரசூனுः தத்ர க்ருத்தம் பலமனுநயன் பிரத்யகாஸ்தேன சார்த்தம் சக்ரப்ரஸ்தம் பிரியசகமுதே சத்யபாமா சகாயः. துரியோதனன் மணம் செய்ய விரும்பிய மிகவும் அழகு வாய்ந்த உன்னுடைய தங்கை சுபத்ரையை உன் சொற்படி அர்ஜுனனானவன் கபட சந்நியாசி வேடம் தரித்து கவர்ந்து சென்று விட்டான் கண்ணா. அதனால் மிகவும் கோபமடைந்த பலதேவரை நீ சமாதானப்படுத்தினாய். அதன் பிறகு அர்ஜுனனின் விருப்பத்திற்கு இணங்க பலராமனோடு சத்யபாமா சமேதரராக இந்திரபிரஸ்தம் எனும் நகரை சென்றடைந்தாய் கண்ணா. தத்ர க்ரீடன்னபி ச யமுனா கூலதிருஷ்டாம் கிரஹீத்வா தாம் காலிந்தீம் நகரமகமஹ காண்டவப்ரீணிதாக்னிஹ भ्रातृत्रस्तां प्रणयविवसां தேவபைத்ருஷ்வசேயீம் ராஜ்ஞாம் मध्ये சபதி ஜகிருஷே மித்ரவிந்தாமவந்தீம். இந்திரபிரஸ்தத்தில் அர்ஜுனனோடு மிகவும் மகிழ்ச்சியாக வனாந்தரத்தில் சுற்றித் திரிந்து கொண்டிருந்த சமயத்தில் காண்டவ வனத்தை அக்னிக்கு அளித்து மகிழ்வித்தாய் அக்னி பகவானை. யமுனையின் கரையில் உன்னையே குறித்து தவம் செய்து கொண்டிருந்த காளிந்தி என்பவளையும் பார்த்து அவளையும் ஏற்றுக்கொண்டு துவாரகைக்கு திரும்பி வந்தாய். உன்னுடைய அத்தை மகளும் அவந்தி நாட்டு அரசனின் மகளுமான மித்ரவிந்தை என்பவள் உன்னிடம் பிரேமை கொண்டிருந்ததாலும் தன் உடன் பிறந்தவளாக விந்தன் அனுவிந்தன் ஆகிய இருவருக்கும் அஞ்சி தன்னுடைய ஆசையை சொல்ல முடியாமல் தவித்து வந்தாள் அந்த மித்திரவிந்தை என்பவள். அதை அறிந்த நீ வேந்தர்கள் பலரும் வீற்றிருந்த ஒரு சபையிலிருந்து அவளை கவர்ந்து சென்று விட்டாய் கண்ணா. சத்யாம் கத்வா புனருதவகோ நக்னஜின்னந்தனாம் தாம் பத்வா சப்தாபி ச விருஷவரான் சப்தமூர்த்திர்நிமேஷாத். பத்ராம் நாம பிரததுரததே தேவசந்தர்தனாத்யாः தத்சோதர்யா வரத பவத சாபி பைத்ரிஷ்வசேயீ. அதன் பின்பு ஒரு நாள் நீ அயோத்தியா நகரத்திற்கு சென்று ஒரே சமயத்தில் 7 உருவங்களை எடுத்துக்கொண்டு 7 காளைகளையும் ஒரே நொடியில் கட்டுப்படுத்தி அயோத்திய அரசனான நக்னஜித் என்பவனின் மகளான சத்தி என்பவளை 6வது மனைவியாக திருமணம் செய்து கொண்டாய் கண்ணா. சந்தர்டனன் முதலியவர்கள் தங்களுடைய உடன் பிறந்தவளான பத்ரை என்பவளையும் உனக்கு கொடுத்தார்கள். அவளும் உனக்கு ஒரு அத்தை மகளே ஆவாள் கண்ணா. பார்த்தாத்யைரப்யகிருதலவணம் தோயமாத்ராபிலக்ஷ்யம் லக்ஷம் சித்வா சபரமவிருதா லக்ஷ்மணாம் மத்ரகன்யாம் அஷ்டாவேவம் தவ சமபவன் வல்லபாஸ்தத்ர மத்யே சுஸ்ரோதத்வம் சுரபதிகிரா பௌமதுஷ்சேஷ்டிதானி.
மத்ர மன்னன் தன்னுடைய பெண்ணாகிய லக்ஷ்மணையை திருமணம் செய்து கொள்ள விரும்புபவர்களுக்கு ஒரு நிபந்தனையை விதித்தான். அதாவது, மிகவும் உயரத்தில் சுழன்று கொண்டிருந்த மீன் உருவம் கொண்ட ஒரு இலக்கை அந்த மீன் உருவத்தின் பிம்பம் தரையில் தேங்கி நிற்கும் நீரில் தெரியும். அந்த நீரை பார்த்து அம்பு எய்து அந்த மீனை வீழ்த்த வேண்டும். இதுவே அந்த நிபந்தனை. அர்ஜுனன் கூட அவ்விதமாக செய்ய இயலவில்லை. நீ அந்த நிபந்தனையை ஏற்றுக்கொண்டதோடு இல்லாமல் அந்த நிபந்தனையை நிறைவேற்றி லக்ஷ்மணையை மணந்து கொண்டாய். இவ்விதமாக 8 மனைவிகளை நீ அடைந்தாய் கண்ணா. இதற்கிடையே நரகன் என்கிற அசுரனின் கொடிய செயல்களை இந்திரனுடைய வாயிலாகவும் கேட்டறிந்தாய். ஸ்மிருதாயாம் பக்ஷி பிரவரமதிரூடஸ்த்வமகமோ வகன்னங்கே பாமாமுபவனமிவாராதி பவனம் விபிந்தன் துர்காணி த்ருடித பிருதநாசோனிதரசைः புரம் தாவத் பிராக்ஜோதிஷ மகுருதா சோனிதபுரம். நீ நினைத்த மாத்திரத்திலேயே அங்கு வந்து சேர்ந்த பக்ஷிராஜனான கருடனின் மீது ஏறி அமர்ந்து கொண்டு மடியில் சத்யபாமாவையும் உட்கார வைத்து கொண்டு பூஞ்சோலைக்கு செல்வது போல மிகவும் உல்லாசமாக பகைவனின் இருப்பிடத்திற்கு சென்றாய் கிருஷ்ணா. அந்த இடத்தை அடைந்தவுடனேயே கோட்டைகளை உடைத்து பிளக்கப்பட்ட படைகளின் இரத்தப்பெருக்கால் பிராக்ஜோதிஷபுரம் என்கிறதான நகரத்தையே சோனிதபுரமாக, அதாவது இரத்தம் வழியும் ஒரு இடமாக செய்தாய் கண்ணா. முரஸ்துவாம் பஞ்சாஸ்யோ ஜலதிவனமத்யாதுதபதத் சசக்ரே சக்ரேன பிரதலிதசிரா மங்ஷு பவதா சதுர்தந்தைர்தந்தாவலபதிபிரிந்தான சமரம் ரதாங்கேன சித்வா நரகமகரோஸ்தீர்ண நரகம். 5 தலைகளை கொண்ட முரண் என்கிற அசுரன் கடல் நீரின் நடுவிலிருந்து வெளியே கிளம்பி உன்னை எதிர்த்து வந்தான். நீ சக்கராயுதத்தால் மிகவும் விரைவாக அவனுடைய தலையை அறுத்து விட்டாய் கண்ணா. அதன் பின்பு இந்த போரை வளர்க்க விரும்பிய நரகன் எனும் அசுரன் 4 தந்தங்களை கொண்ட மிகச்சிறந்த யானைப்படையுடன் மிகவும் உற்சாகமாக உன்னுடன் போர் புரிய வந்தான்.
நீ மேன்மேலும் வளர்ந்து கொண்டிருந்த போரை நிறுத்த எண்ணம் கொண்டு சக்கராயுதத்தால் அந்த நரகன் எனும் அசுரனையும் வெட்டி வீழ்த்தினாய். பிறகு உன்னுடைய கரம் பட்டதாலேயே அந்த நரகன் எனும் அசுரன் நரகத்தை கடந்து மோட்சத்தையே அடைந்து விட்டான் கண்ணா. ஸ்துதோ பூம்யா ராஜ்யம் சபதி பகதத்தேஸ்ய தனயே கஜश्चैकं தத்வா பிரஜிகயித நாகான் நிஜபுரீம் கலேனாபத்தானாம் ஸ்வகதமனசாம் ஷோடச புனஹ சகஸ்ராணி ஸ்திரீணாமபி ச தனராசிம் ச விபுலம். அப்பொழுது நிலமகளான பூமாதேவி உன்னை துதித்ததால் நரகாசுரனின் மகனான பகதத்தனுக்கு அந்த நாட்டையே ஒப்படைத்துவிட்டு ஒரே ஒரு யானையை மட்டும் அங்கு விட்டுவிட்டு மற்ற யானைகளையும் செல்வ குவியல்களையும் கொடிய நரகாசுரனால் சிறைப்படுத்தப்பட்டவர்களுக்கும் உன்னிடத்திலேயே மனதை செலுத்தியவர்களுக்குமான 14,000 பெண்களையும் உன்னுடைய நகருக்கே அனுப்பி வைத்தாய் கண்ணா.
பௌமாபாகிருத குண்டலம் தததி தேர்தாதும் பிரயாதோ திவம் சக்ராத்யைர்மகித சம்மதிதயா ஜுத்ரேஷு தத்தக்ரியா ஹ்ருத்வா கல்பதரும் ருஷாபிபதிதம் ஜித்வேந்திரமப்யாகமஹ தத்து ஸ்ரீமததோஷ ஈதృశ இதி வியாக்கியாதுமேவாகிருதாः.
தேவலோகத்து பெண்களுக்கும் வெட்கத்தை ஊட்டும் அளவுக்கு மிகவும் அழகு படைத்த உன்னுடைய அன்பிற்குரிய சத்யபாமையோடு நரகாசுரனால் அதித்தியிடமிருந்து கவர்ந்து வைத்திருந்த குண்டலத்தை மீண்டும் அவளுக்கே கொடுப்பதற்காக விண்ணுலகத்திற்கே சென்றாய் கிருஷ்ணா. அங்கே இந்திரன் முதலியவர்கள் உன்னை வரவேற்று உன்னை துதித்தார்கள். திரும்பி வரும்பொழுது சத்யபாமாவின் விருப்பத்தை பூர்த்தி செய்வதற்காக கற்பக விருட்சத்தை அங்கிருந்து கவர்ந்து வரும்பொழுது கோபம் கொண்டு எதிர்த்த இந்திரனை ஜெயித்து உன்னுடைய புரியான துவாரகாபுரிக்கு வந்தடைந்தாய் கண்ணா. செல்வச் செருக்கால் ஏற்படும் அழிவு இப்படித்தான் இருக்கும் என்பதை உலகிற்கு உணர்த்தவே நீ இவ்விதமாக இந்திரனை தோற்கடித்தாய் கிருஷ்ணா.
கல்பத்ருமம் சத்யபாமா பவனபுவி சிருஜன் துஷ்டசாகஸ்திரயோஷாः ஸ்வீகிருத்ய பிரத்யகாரம் விகித பகுவபுः லீலயன் கேலிபேதைः. ஆச்சர்யான்னாரதாலோகித விவிதகதிஸ்தத்ர தத்ராபி கேஹே பூயः சர்வாசு குர்வன் தச தச தனயான் பாஹி வாதாலயேஷ.
குருவாயூர் க்ஷேத்திரத்தின் தலைவனே பகவான் கண்ணா, நீ கற்பக மரத்தை சத்யபாமையனுடைய வீட்டிற்கு புறக்கடையில் நட்டுவிட்டாய் கிருஷ்ணா. அதன் பின்பு 16,000 பெண்களையும் திருமணம் செய்து கொண்டாய். பலவிதமான திருமேனிகளை எடுத்துக்கொண்டு ஒரு ஒருத்தரின் வீட்டிலும் பல வகையான லீலைகளாய் அவர்களை மகிழ்வித்தாய் கண்ணா. இந்த விதமாக தனித்தனியாக இல்லறத்தை நல்லறமாக்கியதை கண்ட நாரதர் மிகவும் வியப்புற்றார் அல்லவா? அனைத்து மனைவியரிடமும் 10 10 பிள்ளைகளை தோற்றுவித்த நீயே, இவ்வளவு பெருமைகள் வாய்ந்த நீயே, இவ்வளவு லீலைகளை புரியும் நீயே என்னையும் காத்தருள வேண்டும் கிருஷ்ணா, என்னையும் காத்தருள வேண்டும் என்பதாக 81வது தசகம் பூர்த்தியாகிறது. அனைவரும் தொடர்ந்து Balaji Pathivugal யூடியூப் சேனலில் வரக்கூடிய இந்த விதமான பல அற்புதமான நல்ல ஸ்தோத்திரங்களை அர்த்தங்களுடன் கேட்டு மகிழ்ந்து வருகிறீர்கள் என்பதை நினைத்து மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த விதமான நல்ல விஷயங்களை பிறருக்கும் பகிரச் செய்து அனைவரையும் பகவானின் கடாட்சத்திற்கு பாத்திரர்களாகும்படியாக பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நமது Balaji Pathivugal யூடியூப் மூலமாக ஆன்லைன் வாயிலாக சுந்தரகாண்டம், நாராயணீயம், தேவி பாகவதம், ஸ்ரீமத் பாகவதம், லக்ஷ்மி ஹிருதயம், நாராயண ஹிருதயம், இதை மாதிரி பலவிதமான பல அற்புதமான ஸ்லோகங்களை ஆன்லைன் வாயிலாக சொல்லிக் கொடுத்து வருகிறோம். விருப்பம் உள்ளவர்கள் 9941050952 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலமாக தகவல்களை அனுப்பி விருப்பப்பட்ட வகுப்பில் சேர்ந்து கொள்ளலாம். தங்களுக்கு ஏதேனும் வினாக்களோ சந்தேகங்களோ இருந்தாலும் மேற்கண்ட எண்ணிற்கே தெரிவிக்கலாம். இயன்ற அளவுக்கு தகுந்த ஆதாரங்களுடன் பதிலுரைக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ குருப்யோ நமஹ.
நாராயணீயம்.
பாலாஜி சாஸ்திரிகள்.